பாத்தியா, அந்த ட்ரெஸ்ஸை நான் மாத்திட்டு வந்துட்டேன். நந்தினி அக்கா ட்ரெஸ் மாதிரியே இருக்குன்னு கிண்டல் அடிச்சல்ல, அதான் மாத்திட்டேன்.
உன் ட்ரெஸ்ஸை விட என் ட்ரெஸ் தான் அழகா இருக்கு. இது மாலாத்த வாங்கிட்டு வந்தது. எவ்வளவு அழகா வாங்கிட்டு வந்திருக்காங்க பாரு.
இவ என்ன பாவாடை சட்டை தாவணியா போட்டுட்டு அலைய போறா? இவ ஸ்கூலுக்கு தானே போறா, நம்ம தான் காலேஜுக்கு போறோம். அதனால இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். அம்மாட்ட சொல்லி நைஸா இதெல்லாம் ஆட்டையை போட்டுறணும்.
வாங்க தாத்தா, வாங்க பாட்டி.
என் பிள்ளைகளா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் தாத்தா.
என்ன ராதாத்த ஒரு கவர்ல தான் முட்டை வாங்கிட்டு வந்தாங்க, இவங்க என்ன முட்டை ட்ரேயோட தூக்கிட்டு வந்திருக்காங்க?
இந்த முட்டை பூரா உனக்கு தாம்மா. நல்லா சாப்பிடு. ஆம்லேட்டு போட்டு பொரிச்சு உனக்கு எப்படி வேணுமோ சாப்பிடுன்னு அம்மாட்ட கேளு, செஞ்சு தருவா.
ஆ சரி தாத்தா, சாப்பிடுதே. அந்த பையில இருக்கிறது ட்ரெஸ்ஸுமா, உனக்காண்டி பாட்டி ஆசையா பார்த்து வாங்கிட்டு வந்தேன். சுடிதார் தான் வாங்கியிருக்கேன். இந்த காலத்து பிள்ளைல அதானே போட்டுட்டு அலைவீங்க, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சுக்கோன்னு. ஆ சரி பாட்டி, ரொம்ப thanks.
தாத்தா ஒரு போட்டோ எடுக்கணும், அங்க நின்று கொஞ்சம் போஸ் கொடுங்களேன். போஸ் தானே, நான் நல்லா கொடுப்பனே, இரு குடுக்கேன்.
நல்லா எடுத்தியாப்பா?
ஆ எடுத்துட்டேன் பாட்டி.
சரி தங்கம், பாட்டி போயிட்டு வரேன். முட்டை காலியானோன்னு சொல்லு, பாட்டி இன்னொரு ட்ரே கொண்டு வந்து தாரேன்னு. ஆ சரி பாட்டி, போய் சாப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டோம்மா, நாங்க அப்பதே வந்துட்டோம். நாங்க வந்து பார்த்தோம், நீங்க துணி மாத்த உள்ள போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதனால போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
சரிம்மா, என் பிள்ளைலாம் வீட்டுல தனியா இருப்பாங்க, நாங்க போயிட்டு வரோம்னு. ஆ சரி பாட்டி, போயிட்டு வாங்க.
பிள்ளைலாம் தனியா இருப்பாங்கன்னு யாரை சொல்லுதாங்க?
அவங்க வீட்டுல இருக்கிற பசுமாடு, ஆடு, கோழி இதெல்லாம் தான் சொல்லுவாங்க.
எவ்வளவு முட்டை, இவ்வளவு முட்டையை தின்னு முடிக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகும் போலயே.
கவலைப்படாத, மூணு நாள்ல கதையை முடிச்சிருவேன்.
உனக்கு மட்டும் கிடையாதும்மா, நீ தனியா திங்கணும்னு நினைக்காத, வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்துதான்.
ஐயோ, இந்த தாத்தா பேர் என்னதுன்னு மறந்துட்டே.
ஏம்மா தங்கம், மாமா உனக்காண்டி மொய் கொண்டு வந்திருக்கேன், இதை வாங்கிக்கோமா.
ஆ சரி தாத்தா, ரொம்ப thanks.
என்னம்மா நீ தாத்தான்னு கூப்பிடக்கூடாது தானே மண்டை பூரா கலர் அடிச்சுட்டு வந்திருக்கேன். இப்பவும் மாமான்னு கூப்பிடாம தாத்தான்னு கூப்பிடுதே.
நீங்க மங்கம்மா பாட்டிக்கு தம்பி தானே, நான் அவங்களையே பாட்டின்னு தான் கூப்பிடுவேன். அப்ப நீங்க தாத்தா தானே?
மண்டைக்கு கலர் அடிச்சு கருப்பா இருக்குல்ல, அப்புறம் எப்படி தாத்தான்னு கூப்பிடுவே? இனிமே மாமான்னு கூப்பிடுமா?
ஆ சரி தாத்தா, இனிமே மாமான்னு கூப்பிடுவேன்.
அப்ப கூட மாமான்னு கூப்பிடுதாலான்னு பாரு. சரி தாத்தா நான் மாமான்னு கூப்பிடுதேன்னு சொல்லுதா சில்வண்டு. அண்ணாச்சி ஒரு போஸ் கொடுங்க. ஆ நல்லா வந்துட்டு அண்ணாச்சி, போதும்.
அவரை மாமான்னு கூப்பிடாம தாத்தான்னு கூப்பிட்டோன்னு கோவத்துல போறாரு போல.
அது எப்படி திடீர்னு தாத்தாவை மாமான்னு கூப்பிட முடியும்? வாங்க செல்வியத்தே.
ஏம்மா மஞ்சு, உனக்காண்டி அத்தை ஒரு சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, இந்தா வச்சுக்கோ.
ரொம்ப thanks அத்தை.
மாலாத்த நெட்டத்தெல்லாம் பரிசு கொடுத்துட்டு போயிட்டாங்களா?
இல்ல அத்தை, இன்னும் அவங்களாம் வரல. ரெண்டு மாமா மட்டும் வந்து மாலை போட்டுட்டு போனாங்க, அத்தை இன்னும் வரல.
அப்படியாம்மா, சரி சரி.
ஏக்கா போட்டோ எடுக்கணும்க்கா, இந்த பக்கம் பார்த்த மாதிரி நில்லுங்க.
போட்டோ நல்லா விழுந்திருக்கா?
ஆமாக்கா, நல்லா உளுந்திருக்கு.
அப்பனா என் ஃபோன் நம்பருக்கு அனுப்பி விடுவீங்களா போட்டோவை?
ஏக்கா அதெல்லாம் தனியா அனுப்ப முடியாதுக்கா. நாங்க மொத்தமா ஆல்பம் போட்டு கொடுத்துருவோம். அங்க வந்து பாத்துக்கோங்க.
ஒரே ஒரு போட்டோ தானே கேட்கேன், அனுப்பி விட்டா என்னையா?
ஏக்கா அப்படிலாம் தனியா எடுத்து அனுப்ப முடியாதுக்கா. உங்க வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சா சொல்லுங்க, நான் வந்து போட்டோ எடுத்து தாரேன்.
என் வீட்டில் எதுக்கு ஃபங்க்ஷன் வைக்க போறேன்? நான் என்ன பொம்பளை பிள்ளையவா பெற்று வச்சிருக்கேன்? ஒரே ஒரு மவனை வச்சிருக்கேன். அவனும் இப்பந்தான் ஏழாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் இன்னும் படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் கல்யாணம் பண்றதுக்கு பல வருஷம் இருக்கு. சரி பிள்ளைகளா, இந்த அண்ணாச்சி போட்டோ அனுப்ப மாட்டேன்ட்டாரு. ஆனா உங்க போனுக்கு அனுப்பி விடுவாங்கல்ல, அதுல இருந்து அத்தை போட்டோவை மட்டும் எனக்கு அனுப்பி விட்டுருங்க, சரியா? நான் போயிட்டு வாரேன். எத்தை நான் அனுப்பி விடுதேன் தே, நீங்க போய் சாப்பிடுங்க. ஆமாம்மா, நான் போய் சாப்பிடத்தான் போறேன். இந்த தெருவுக்குள்ள நுழையும் போதே பிரியாணி வாசம் கம கமன்னு அடுக்கி. இவளுக்கு மட்டும் எத்தனை ட்ரெஸ்ஸு, எல்லாரும் வர்றவங்களாம் சுடிதாரா வாங்கிட்டு வராங்க.
ரேகா, உனக்கு பொறாமையா இருக்கோ?
பொறாமையா? நான் எதுக்கு பொறாமப்பட போறேன்?
இல்ல, எனக்கு மட்டும் இவ்வளவு Dress கிடைக்கி இவ்வளவு gift கிடைக்கல, அத பார்த்து பொறாமைப்படுதியோ?
அங்க பாரு, பாட்டியும் தாத்தாவும் வராங்க.
நம்ம ஒண்ணு கேட்டோம்னு பேச்ச மாத்திருவா.
பட்டு தங்கம், பாட்டி உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. உனக்கு ஒரு அழகான மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Thanks பாட்டி. பாட்டி, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி, அழகா இருக்கு.
நான் தான் அந்த மோதிரத்தை செலக்ட் பண்ணேன். உங்க பாட்டி ஒன்றும் செலக்ட் பண்ணல.
உங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறது காணாதா?
போட்டோ எடுக்கணும், போஸ் கொடுங்க. ஆ போட்டோ நல்லா வந்துட்டு.
சரி பிள்ளைகளா இருங்க, ஒவ்வொரு ஆளா வந்துகிட்டே இருப்பாங்க. நாங்களே இவ்வளவு நேரம் கழிச்சு தான் வர முடிஞ்சுது. நாங்கள் அங்கே போய் உட்காந்துருக்கோன்னு.
ஆ சரி பாட்டி.
எங்க பிள்ளைகள் ரெண்டு பேரும் அழகா இருக்காங்கல்ல? பாட்டி வாங்கிட்டு வந்து மோதிரம் அழகா இருக்கு. எனக்கு மட்டும் வாங்கியே கொடுக்கல, இவளுக்கு மட்டும் மோதிரம் வாங்கி கொடுக்காங்க. நாளைக்கு பாட்டிட்டு போய் சண்டை போடணும்.
வாங்க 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 அங்கிள், வாங்க ஆண்டி.
ஏம்மா இந்தாம்மா, உனக்காண்டி மாமா ஒரு கம்மல் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடுத்த கம்மலா? ஏற்கனவே ஒரு கம்மல் வந்துச்சு, இது ரெண்டாவது கம்மலாச்சே.
ரொம்ப thanks மாமா.
அண்ணாச்சி ஒரு போட்டோ எடுக்கணும், கூட சேர்ந்து நில்லுங்களேன்.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோன்னு.
தலைவர் மாமா சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ சரிம்மா, சாப்பிட்டு போகிறோம்.
ஐ, இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு. மேல ஒரு மாடலா இருக்கு, கீழ ஜிமிக்கி தொங்குது, சூப்பரா இருக்கே.
மஞ்சு, இந்த கம்மலை என்கிட்ட தாயே, நான் வச்சுக்கிடுதேன்.
ஆ அஸ்கு புஸ்கு அப்பள வடை, இது எனக்கு வந்த கம்மல், நான் எப்படி உனக்கு தருவேன்? அதெல்லாம் தர முடியாது.
அதான் உனக்கு ரெண்டு வந்திருக்குல்ல, ஒன்னு கொடுத்தா என்னையா?
வச்சு வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு அங்க கொண்டு வச்சிருன்னு, பிறகு நான் போட்டுக்கிடுதேன், உனக்கெல்லாம் கிடையாது.
ரொம்ப தான் ஓவரா போறேன், எங்களுக்கும் ஒரு காலம் வரும். மஞ்சுமா, அத்தை வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் உனக்கு கரெக்டா இருக்கா?
ஆமாத்தே, இந்த Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா பிடிச்சிருக்கா, நல்லா பிடிச்சிருக்கு. இவளுக்கு எது பிடிக்காது? இவளுக்கு எதுனாலும் பிடிக்கும். அன்னைக்கு பம்பாயில Dress வாங்கும்போது வேண்டாம் வேண்டாம்னா, இப்போ பார்த்தோன்னா இவளுக்கு ஏகப்பட்ட Dress. எனக்காவது அன்னைக்கு அஞ்சு தான் வாங்கி கொடுத்தாங்க, இன்னைக்கு இவளுக்கு எத்தனை Dress வந்துட்டு. எத்த நீங்களே கொடுங்கத்தே.
ஏன் மருமோளே, நீயே கொடு.
நீங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க, நீங்க கொடுத்தாதான் சரியா இருக்கும். நீங்களே கொடுங்க.
நீ எங்கேயும் என்னைய விட்டு கொடுக்க மாட்டியே. சரி நானே கொடுக்கேன், கொடு. மஞ்சு தாங்கோ, இந்தாம்மா தாய் மாமா வீட்டில இருந்து உனக்கு ஒரு மோதிரம்.
ரொம்ப thanks பாட்டி.
அடுத்த மோதிரமா?
பாட்டி மோதிரம் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப thanks பாட்டி.
உங்க மாலாத்தை தான் பார்த்து பார்த்து எடுத்தா, சரியா இருக்கான்னு போட்டு பாருன்னு.
ஆ சரி பாட்டி, பரவாட்டி போட்டு பாக்கேன்.
ஏக்கா போட்டோ எடுக்கணும்க்கா, இங்க பார்த்த மாதிரி நில்லுங்களேன்.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
எத்த எங்க போறீங்க? சாப்பிடுங்க.
சாப்பிடத்தாம்மா போகிறோம், வேற எங்கே போகிறோம்னு நினச்சே. பிரியாணி போட்டிருக்கும் போது நாங்கள் வீட்டுக்கு எப்படி போவோம்?
சரி தே, போய் சாப்பிடுங்க.
மருமோளே, பிரியாணியில உனக்கு பீஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அத்தைட்ட கொடுத்துருன்னு.
பீஸ் எப்படி கடிச்சு திம்பிக்கே?
பல்ல வச்சுதான், வேற எப்படி கடிக்க?
நல்ல பல்லு வச்சிருக்கீங்களாக்கும், பூரா செட்டு பல்லு தானே.
மானத்தை வாங்காத போ.
எனக்கு கோவமா வருது, இவளுக்கு மட்டும் இவ்வளவு செய்யறாங்க, எனக்கு யாருமே எதுவுமே செய்யவே இல்லை. எனக்கு யாரையுமே பிடிக்கல.
ஐ சிம்ரன் அக்கா வராங்க.
மஞ்சு கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks அக்கா.
இந்தா மஞ்சு, உனக்காண்டி அக்கா வாங்கிட்டு வந்த ஒரு சின்ன gift.
ஐ இது எனக்காக்கா? ரொம்ப நல்லா இருக்குக்கா.
உனக்கு தாம்மா. இந்தாம்மா, இது ஏன் சார்பா உனக்கு ஒரு Dress, churidar வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப ரொம்ப thanks பாட்டி.
என்ன எல்லாரும் சேர்ந்து போட்டோக்கு ஒரு போஸ்ட் கொடுங்களேன். ஆ நல்லா வந்திருக்குனே.
சரி மஞ்சு, நாங்கள் சாப்பிட போறோன்னே, பிரியாணி வாசம் ஆளை இழுக்கு.
போய் சாப்பிடுங்கக்கா. என்ன டக்குன்னு மறைஞ்சிட்டாங்க? அவ்வளவு பசி போலயே. சிம்ரன் அக்கா இவ்வளவு நேரம் பிரியாணி வச்சுட்டு சும்மா இருந்ததே பெரிய விஷயம். என்ன ரேகா ஒண்ணுமே பேச மாட்டேக்கே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே, லேசா வயிறு எரியற மாதிரில இருக்கு.
ரொம்ப ஓவரா பேசாத. அம்மா கடைசி வரைக்கும் இங்கே நிற்க சொன்னாங்களேன்னு தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா எப்பமோ போயிருப்பேன்.
ஐ மது மிஸ், சில்பாக்கா வாங்க வாங்க.
என்ன டீ, அதுக்குள்ள பெரிய மனுஷி ஆயிட்டியா?
மிஸ் நான் ஸ்கூலுக்கு வரலன்னு என்னை ஏச மாட்டீங்கல்ல?
அதெல்லாம் இல்ல மஞ்சு, திட்ட மாட்டேன். அம்மா எப்ப வர சொல்றாங்களோ அப்ப வந்துரு.
ஆ சரி மிஸ்.
சும்மா பேசிக்கிட்டே இருக்காதீங்க டி. இந்த மொய் கவரை வாங்கிக்கோ, எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு, போய் பிரியாணி திங்க வேண்டியிருக்கு.
பிரியாணி திங்கிறது ஒரு வேலையா?
ஆமா டி, அது ஒரு பெரிய வேலை. நல்லா ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்து பார்த்து திங்க வேண்டாமா?
சரிக்கா, போய் பார்த்து பொறுமையா உட்கார்ந்து நல்லா சாப்பிடுங்க.
ரேகா, உன் Dress ரொம்ப அழகா இருக்குமா. Dress colour நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா மிஸ், ரொம்ப thanks. நீ ஏமா ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மிஸ், நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏக்கா போட்டோ எடுக்கணும்க்கா, கொஞ்சம் திரும்பி நில்லுங்களேன்.
போட்டோ நல்லா உளுந்திருக்கா அண்ணாச்சி? நல்லா உழல என்ன தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
இக்கா போட்டோ நல்லா உளுந்திருக்குக்கா. நீங்களும் நல்லா உளுந்திருக்கீங்க. உங்க அரை ட்ரௌசரும் நல்லா உளுந்திருக்குக்கா.
ஏன்டா கிறுக்கு பயல, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னைய பத்தி இப்படி எல்லாம் பேசுவ? இரு, நீ இன்னைக்கு செத்த. சில்பாக்கா வேண்டாம், வந்த இடத்துல கோவப்படாதீங்க. அந்த ஆள் ஏதோ தெரியாம சொல்லிட்டாரு, வாங்க போயிருவோம். சரி டி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிக்கா. மது மிஸ், நீங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஏ போட்டோகிராஃபர் கிறுக்கு மண்டையனே, நீ வெளியே தானே வருவ, வா உன் மண்டையை கல்ல கொண்டு உடைக்க.
போமா போமா, இது மாதிரி எத்தனையோ பேரை பார்த்துட்டேன்.
ஐ நெட்டக்கா, மாமா வாங்க வாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். குட்டி பாப்பா பெரிய பாப்பாவாயிட்டா. வாழ்த்துக்கள் மஞ்சு.
ஏக்கா தேங்க்ஸ்க்கா. நீங்க வாங்கிட்டு வந்திருக்கிற மோதிரம் நல்லா இருக்கு.
நெட்டமா அந்த ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரு.
மோதிரமும் வாங்கி Dress வாங்கியிருக்கீங்களா? ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. பிரியாணி வா வான்னு கூப்பிடுது, போயிட்டு வரேன் என்ன.
என்ன ஒரு போட்டோ எடுக்கலாமா? கொஞ்சம் திரும்பி நில்லுங்களேன். ஆ எடுத்துட்டேன்க்கா, நல்லா உளுந்திருக்கு.
இன்னும் ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பிறகு நாங்கள் போன பிறகு நல்லா உழலை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது.
இல்லக்கா, நல்லா அழகா உளுந்திருக்கு.
சரி மஞ்சு, நான் போயிட்டு வரேன்னு. பிரியாணியை விட்டு என்னால் பிரிஞ்சு இருக்கவே முடியாது. என் வாழ்க்கையில் பிரியாணி தான் ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் அப்பாக்கு அடுத்து எனக்கு பிடிச்சது பிரியாணி தான். அதுக்கு பிறகு அந்த பொக்கவாய் மனுஷெல்லாம். சரியா, நான் போய் பிரியாணியை முதல்ல பார்த்துட்டு வாரேன்.
லட்சுமி, ஆட்கள் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு காணுமா?
அதாங்க எனக்கு ஒன்றும் தெரியல, காணுமா காணாதான்னு தெரியலையே.
வேணா இன்னொரு அண்டா சாப்பாடு செய்ய சொல்லிருவோமா?
எங்க ரொம்ப செலவாகும்ல.
அதெல்லாம் செலவு ஏற்கனவே கையை மீறி போயிட்டுமா. கடன் வாங்கி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப என்னங்க செய்ய?
ஃபங்க்ஷனுன்னு வச்சாச்சு, எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே யாரையும் பட்னியாக போட்டு அனுப்ப முடியாது. செய்யறது செஞ்சிருவோம், மற்ற கதையெல்லாம் பிறவு பார்த்துக்கிடுவோம்.
சரிங்க பாத்துக்கிடுவோம். செலவு ரொம்ப ஆயிட்டுன்னா சொல்லுங்க, என் நகை எதையாவது தாரேன், அடகு வச்சு நம்ம கடனை அடைச்சிருவோம்.
சரி லட்சுமி, அதெல்லாம் பிறவு நம்ம தனியாக பார்த்துக்கிடுவோம். அப்பா அம்மா முன்னாடி எதுவும் சொல்லிடாத. அவங்க கிட்ட கடன் அது இதுன்னு எதுவும் சொல்ல வேண்டாம், சரியா?
ஆட்டுங்க, நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லிடாதீங்க.
சரிம்மா, நீ போய் வந்த ஆட்களை கவனி. நான் போய் சமையல்காரனை பார்த்து பேசிட்டு வாரேன். இன்னொரு அண்டா பிரியாணி ரெடி பண்ண சொல்லிடுவோம்.
ஆ சரிங்க, போய் சொல்லுங்க, நான் வந்த ஆட்களை பார்க்கேன்.
நல்ல வேலை, நம்மளாம் சாப்பிட வந்த நேரத்துக்கு ராதாக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எந்திரிச்சு போயிருவாங்க. நம்மளாம் நிம்மதியாக சாப்பிடலாம்.
ஆ, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேனா? எவ சொன்னா நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு? எனக்கு இப்ப தான் கா வயிறு நிறைஞ்சிருக்கு. நான் இன்னும் எவ்வளவு சாப்பிட வேண்டியிருக்கு?
ராதா ஆண்டி, நான் உங்களே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதோட நாலாவது பந்திக்கு உட்காந்துருக்கீங்க.
ஆமாம்மா, அதுக்கு என்ன இப்போ? ஒரே ஒரு பந்தியில தான் உட்காந்து சாப்பிடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? நான் நாலு பந்தியும் சாப்பிடுவேன், நாற்பது பந்தியும் சாப்பிடுவேன். உனக்கு என்ன வந்துச்சு? ஏப்பா தம்பி, பிரியாணி கொண்டு வந்து போடுப்பா.
ஏம்மா அந்த பொம்பளை என்ன இந்த தீனி திங்கி?
வாப்பா வாப்பா, சீக்கிரம் வா. இங்கேயே நிக்க வேண்டியதானே, எதுக்கு அந்த பக்கம் போற?
ஏக்கா மத்த ஆட்களையும் பார்க்க வேண்டாமா?
மத்த ஆட்களை பார்க்கணும்ப்பா. அதுக்குன்னு மொத கஸ்டமர் விடலாமா? நான் தான் முதல்ல சாப்பிட வந்தேன். அப்ப என்னைய தான் நீ உளுந்து உளுந்து கவனிக்கணும்.
சரிக்கா கவனிக்க.
சாப்பாடு தட்டிட்டு போப்பா, போய் கறி எடுத்துட்டு வா போ.
ஏக்கா கறி ஒரு ரவுண்டு தான்க்கா, எல்லாருக்கும் வேணும்ல.
நான் யாரு தெரியுமா? ஆ, தெரிஞ்சிரா இப்படி எல்லாம் பேச மாட்டேன்.
நீங்க பெரிய ஆளா இருப்பீங்கன்னு நினைக்கேன். சரி உங்களுக்கு நான் கறி கொண்டு வரேன் என்ன?
போ போ, போய் எலும்பில்லாம நல்ல கறியா பார்த்து கொண்டு வா.
ஏ தம்பி கொஞ்சம் இங்க வா.
என்னக்கா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அதான் கறி வச்சிருக்கோம்ல.
இல்லை நான் அதுக்கு கூப்பிடல.
வேற என்னக்கா சொல்லுங்க.
அந்த முக்காடு போட்டு ஒரு அக்காட்ட இப்போ பேசிக்கிட்டு இருந்தேல்ல.
ஆமாக்கா, அவங்க தான் இந்த ஊர்லயே பெரிய ஆளுன்னு நினைக்கேன்.
பெரிய ஆளுலாம் கிடையாது, இந்த ஊர்லயே இருக்கிறதுலே ஒரே ஒரு டம்மி பீஸ் அவாதான்.
டம்மி பீஸா இருந்துகிட்டு தான் இந்த பேச்சு பேசுதாக்கும். வாய் என்னமா நீளுது.
ஆமாம், நாங்கள் அவளை ஊரை விட்டு எங்கள் கூட்டத்தை விட்டுலாம் ஒதுக்கி வச்சிருக்கோம். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ஏக்கா இப்ப என்ன செய்ய? கறி வேற கேட்காங்களே.
நீ அங்கிட்டு போய் நின்னுக்கோ, வராத. வந்தா தானே கறி கேட்பாங்க. நீ வராத, போயிரு.
சரிக்கா ரொம்ப நன்றிக்கா.
நாங்கள் கூப்பிட்டா மட்டும் வா அண்ணே.
ஆ ஆட்டோ ஆட்டோ வாரேன்.
பிரியாணி நல்லா அருமையா போட்டிருக்காவளே. இருந்தாலும் ஏன் அளவுக்கெல்லாம் வராதுமா. நான் என்ன அழகா போடுவேன் தெரியுமா?
நீ என்னத்தை போடுவே? பிரியாணி தின்னுட்டு இலைய வேணா தூர போடுவே.
என்ன ஒத்த ரோசா இப்படி சொல்லிட்டே? நான் பிரியாணி செஞ்சு நீ பார்த்தது இல்லையே.
நீயே பார்த்துருக்க மாட்டே, பிறகு நான் எப்படி பார்க்க?
இருந்தாலும் ஓவரா இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா. நான் பிரியாணி நல்லா அழகா செய்வேன்.
அப்பனா ஒரு நாளைக்கு பிரியாணி செஞ்சு கொண்டு வந்து காட்டுங்க, அப்பதான் நாங்கள் உங்களை நம்புவோம்.
அவ்வளவுதானே, செஞ்சுட்டா போச்சு. நாளைக்கே கூட செஞ்சு தாரேன்.
என்ன சொல்லுதீங்க? நாளைக்கு பிரியாணி செஞ்சு தாரீங்களா?
ஆமாம்மா, செஞ்சு தாரேன். யார் வீட்டுல வச்சு செய்யணும்னு சொல்லுங்க. பொருள் எல்லாம் வாங்கி ரெடியா வச்சிருங்க. கேஸ் முழு சிலிண்டர் வச்சிருங்க. சரியா? நான் வந்து செஞ்சு தந்துடுவேன்.
விளங்கும். எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்து முழு சிலிண்டரையும் கொடுத்தா இந்த அம்மா வந்து செய்வாங்க. இதுக்கு கடையில் வாங்கி பிரியாணி தின்னுட்டு போயிடலாம்.
நீங்க கடையில வாங்கி திம்பிங்க, ஆனா ஏன் கைப்பக்குவம் வராதுல்ல.
முதல்ல வீட்டில் ஒழுங்கா ரசத்தை வச்சு சோத்த பொங்கு, அதுக்கே துப்புல வந்துட்டா பேசுறதுக்கு. இவ பிரியாணி கிண்ட போறாளாம்.
ஒத்த ரோசா வாய் இருக்குன்னு ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத.
ஆமா, எனக்கு வாங்கிட்ட என்ன பேச்சு? பிரியாணி நல்லா இருக்கு, சூடா இருக்கும் போதே நல்லா சாப்பிட்றணும்.
இந்த பந்தி வைக்கிறவன் எங்க போயிட்டான்? கறியை கொண்டு வான்னு ஒரே போக்கா போயிட்டான், இன்னும் ஆளே காணும்.
அவன் மற்ற ஆட்களுக்கு பந்தி வைக்க வேண்டாமா? ஓ ஒருத்தியவே கவனிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஆ, நான் கறி கொண்டு வான்னு சொல்லி விட்டோம்ல, என்ன கொண்டு வந்து கொடுத்துட்டு அடுத்தால பார்க்க வேண்டியதானே.
பிரியாணி எத்தனை அண்டா செஞ்சிருக்காங்க? ஒரே ஒரு அண்டா தான் சிம்ரன். அட கொடுமையே, ஒரே ஒரு அண்டா தான் செஞ்சிருக்காங்களாக்கும். எனக்கே ரெண்டு அண்டா வேணுமே. இதுல ராதா ஆண்டி வேற முக்கா அண்டாவை காலி பண்ணிட்டாங்களே.
ஏம்மா அவளெல்லாம் ஒன்றும் சாப்பிடலம்மா, என்னையே கண்ணு வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி மெதுவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள பந்தியெல்லாம் முடிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கு நானா பொறுப்பு? எல்லாரும் சாப்பிடுறீங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா?
லட்சுமி ஆண்டி சூப்பரா இருக்கு.
நல்லா சாப்பிடுமா. பிரியாணி இன்னும் ரெண்டு நாளா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
ஐ சூப்பர், இப்போ தான் காணாதேன்னு நினைச்சேன். நல்ல வேலை லட்சுமி ஆண்டி இன்னும் ரெண்டா கிண்டிட்டீங்க.
நான் கிண்டலம்மா, சமையல்காரங்க தான் செய்யறாங்க. நல்ல வேலை, காணுமோ காணாதோன்னு நினைச்சேன். நல்லா இன்னும் ரெண்டா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பதான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்கு. நம்ம நல்ல வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அங்க பின்னாடி பக்கம் ஒளிச்சு வச்சிருக்கிற ரெண்டு தூக்குவாளியிலையும் அவ்வளத்தையும் அள்ளிட்டு போயிடணும். அப்பதான் வீட்டுல போய் ரெண்டு நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிட முடியும். ஆஹா, பிரியாணி அண்டா இங்கதான் இருக்கு. தலைவர் வீட்டு கல்யாணத்துல என்னை என்ன செஞ்சாங்க? கயரை போட்டு அவ்வளவு வாளியும் கெட்டி போட்டுட்டு ஒரு வாளியை கூட தூக்க விடாம பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. நல்ல பிரியாணி சூப்பரா இருந்துச்சு. நான் நல்லா நிறைய சாப்பிட்டுட்டேன். இப்ப வீட்டுக்கு தூக்கிட்டு போக போறேன். இங்க யாருமே இல்ல, நம்ம எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிடலாம். நல்லா ரெண்டு தூக்கு வாளியிலையும் அள்ளி அள்ளி வச்சு தலையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு வச்சுட்டு நேரா வீட்டை பார்த்து ஓடிடணும். பத்து நிமிடத்துக்கு பிறகு அவ்வளவுதான். பிரியாணியை நல்ல வாளி நிறைய அள்ளியாச்சு, தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஆஹா, இன்னும் ரெண்டு நாளைக்கு பிரியாணியா திங்கலாம். காலையில பிரியாணி, மத்தியானம் பிரியாணி, ராத்திரி பிரியாணி, ஒரே பிரியாணி தான். ஆஹா, நினைக்கும் போதே நாக்குல எச்சி ஊறுதே.
என்ன ராதாக்கா, இங்க என்ன செய்தீங்க?
ஐயோ, யாரு கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சனோ அவ்வளவு கண்ணிலேயே பட்டுட்டேனே.
என்ன யோசிக்கீங்க? அது என்ன தலையில ஒன்று இடுப்புல ஒன்று ரெண்டு தூக்குவாளி, அதுல என்ன இருக்கு?
ஒண்ணும் இல்லட்டி, சும்மாதான் அடுப்பங்கரையை சுத்தி பார்க்க வந்தேன்.
சுத்தி பார்க்க இங்க என்ன இருக்கு? அதுக்கு எதுக்கு தலையில ஒன்று இடுப்புல ஒன்று ரெண்டு தூக்குவாளி?
பிரியாணி அண்டாவை சுத்தி பார்க்க வந்திருப்பா. சுத்தி பார்க்கும்போது சும்மா வரக்கூடாதுல்ல, அதான் தலையில ஒன்று இடுப்புல ஒன்று ரெண்டு தூக்குவாளியை கொண்டு வந்திருக்கா.
ஆமா ஆமா, சும்மாதான் வந்தேன்.
தூக்குவாளியை பார்த்தா கனமா இருக்கிற மாதிரில தெரியுது. கொண்டா என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
என்னைய பார்த்தா சந்தேகப்படுற மாதிரி தெரியுது.
சரி அதெல்லாம் இல்லை, உன்னை நாங்கள் ஏன் சந்தேகப்பட போகிறோம்? தூக்குவாளி நல்லா அழகா இருக்கே பாப்போமேன்னு பார்த்தேன். கொஞ்சம் தாயே.
அது ஒண்ணும் இல்ல ஒத்த ரோசா, ரெண்டு தூக்குவாளிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணி எடுத்து வச்சிருக்கேன். திடீர்னு கடைசியில காணலன்னு கொடுக்கலாம்ல, அதுக்கு தான் வச்சிருக்கேன்.
அப்படியா? அண்டால இருந்த பிரியாணி காலி ஆயிரும்னு கொஞ்சம் அள்ளி வச்சிருக்கியோ? நல்ல விஷயம்தான் பண்ணியிருக்கே.
ஆமா ஒத்த ரோசா, நம்மளால முடிஞ்ச சின்ன உதவி.
சரி சரி, உங்க மண்டையில இருக்கிற தூக்குவாளியே கொடுங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம் வேலை இருக்கு.
இதை வச்சு உனக்கு என்ன வேலை இருக்கு? இதெல்லாம் தர முடியாது. இது கடைசியில தேவைப்பட்டாதான் எடுக்கணும்.
ஏட்டி அங்க சாப்பாடு வைக்கிறதுக்கு பாத்திரம் காணலங்காங்க. தூக்குவாளியில பிரியாணி தானே இருக்கு, கொண்டா கொண்டு போய் வச்சுட்டு தாரேன்.
பாத்திரம் வேணும்னா இங்க வீட்ல இருந்து எடுக்க வேண்டியதானே, ஏன் பாத்திரத்தை வந்து எதுக்கு புடுங்கிக்கிட்டு இருக்க?
வேற பாத்திரத்தை எடுத்து பிரியாணி அள்ளிக்கிட்டு இருக்கணும். நீ அள்ளி ரெடியா வச்சிருக்கல்ல, கொண்டா கொண்டு போய் வச்சுட்டு வாரேன். நெட்டச்சி நீ ஒன்று புடுங்கு.
ஏட்டி ஏட்டி இருட்டி, இந்த ஒரு தூக்குவாளியாவது இருக்கட்டும்.
அங்க பந்தியில ஆட்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க பாத்திரம் இல்லாம தவிச்சுக்கிட்டு வாரோம். நீங்க நல்லா அழகா பாத்திரத்துல பிரியாணி அள்ளி வச்சிருக்கீங்க, கொண்டாங்கக்கா.
அடி பாவிகளா, கை கெட்டினது வாய் கெட்டாம போயிட்டே. இடுப்புல ஒண்ணு தலையில ஒண்ணுன்னு தூக்கி வச்சுட்டு வீட்டை பார்த்து நடந்துடலான்னு பார்த்தேன், இப்படி புடுங்கிட்டு போயிட்டாளுகளே. அடியே, ரெண்டு பேரும் கொண்டு பிரியாணி எல்லாம் வச்சுட்டு சீக்கிரம் பாத்திரத்தை கொண்டு வந்து தாங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
எதுக்கு? நான் வாளியை கொண்டு வந்து கொடுத்த உடனே நீ பிரியாணி அள்ளி வாளியில போட்டு வீட்டை பார்த்து ஓடவா? நான் பிரியாணி எல்லாம் காலி பண்ணிட்டு பாத்திரத்தை கழுவி நாளைக்கு உன் வீட்டில் வந்து தாரேன்.
நல்லபடியா ஃபங்க்ஷனை முடிச்சு எல்லாரையும் அனுப்பி வச்சாச்சு. இப்போ தான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா லட்சுமி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டு.
மருமோளே, வந்தவளுகெல்லாம் நம்ம பிள்ளைக்கு இவ்வளோ செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னம்மா செஞ்சிருக்காங்க?
ஆமத்தே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மா கிடையாது, எல்லாரும் நல்லவளுக, எல்லாம் உளுந்து உளுந்து செய்வாங்க.
நீயும் அவங்களுக்கு செய்தல்லம்மா, அது மாதிரி அவங்களும் செய்தாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கணக்கு போட்டு எதுவும் செய்ய மாட்டாங்க மாமா. இவங்களுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்குமான்னு தான் பார்ப்பாங்க, கணக்கெல்லாம் பார்த்து எதுவும் செய்ய மாட்டாளுக.
எப்பா எம்மா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம்ப்பா.
ஏங்க, நம்ம ரெண்டு பேரையும் தவிர எல்லாரும் சாப்பிட்டாங்க.
அப்பனா நம்மளும் போய் சாப்பிட்ருவோமா?
ஆ சரிங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுருவோம். இந்த ரேகா எங்க போனா?
ஆமா, ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் மஞ்சு பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தா, அதுக்கு பிறகு ஆளை காணும்.
எப்பா, ரேகா மாடிக்கு ஓடிட்டா.
ஓடிட்டாளா? எதுக்கு?
எனக்கு மட்டும் இவ்வளவு கிஃப்ட் கிடைச்சிருக்குல்ல, அத பார்த்துட்டு பொறாமப்பட்டுக்கிட்டே இருந்தா, அப்புறம் கடைசியில ஓடிட்டா.
பொறாமப்படுதாளா? அதெல்லாம் பொறாமப்பட மாட்டாளே.
எம்மா, ஒவ்வொரு பொருள் வரும்போதும் அது எனக்கு எனக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாம்மா. நான் ஏசி விட்டுட்டேன், அதனால ஓடிட்டா.
இன்னும் அவளை வேற போய் சமாதானப்படுத்தணுமா?
நான் வேணா போய் அவட்ட பேசுதேம்மா.
வேண்டாம் தே, அவ வயசுக்கு வந்திருக்கும் போது நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை தே. நானே தண்ணியை ஊற்றி ஒரு சேலையை மட்டும் கட்டி விட்டுட்டேன். அது அவளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல, தங்கச்சிக்கு மட்டும் இவ்வளோ செய்தாங்க, இவ்வளோ பொருள் வந்திருக்கு, நம்மளுக்கு யாருமே எதுவுமே செய்யலையேன்னு அவ மனசு கஷ்டமா இருக்கும். அதனால அவ கொஞ்சம் அப்படிதான் இருப்பா. ஒரு ரெண்டு நாள் போட்டும், அதுக்கு பிறகு நானே அவட்ட பேசுதேன்.
ஆமாம்மா, நீ சொல்றது கரெக்டு தான். நானும் இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு, ஆனால் அவளுக்கு எதுவுமே செய்யவே இல்லையே. நானும் அதை பற்றி யோசிக்கவே இல்லையேம்மா, மன்னிச்சிருமா.
இத்தை பரவாயில்ல தே, பெத்த தாயி நானே அவளை பத்தி யோசிக்கல, அப்புறம் நீங்க யோசிக்கலன்னா என்ன, நம்ம தான் அவளுக்கு ஏதாவது செய்யணும் தே.
சரி லட்சுமி, இதுக்கு போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. அதான் நகையெல்லாம் நிறைய வந்திருக்குல்ல, அதுல பாதி அவளுக்கு கொடுத்துரு.
ஆமாங்க, நானும் அப்படித்தான் நினைச்சேன். அதான் துணியும் நிறைய வந்திருக்கு, நகையும் நிறைய வந்திருக்கு, அது ரெண்டு பேருமே ஆளுக்கு பாதி வச்சுக்கிடட்டும்.
சரி, ஏன் அப்படி இருக்காங்களோ? நானும் கொடுக்க மாட்டேன்ப்பா. அவ எனக்கு ஒரு பென்சில் கூட கொடுக்க மாட்டா. நான் அவளுக்கு என் துணி நகை எல்லாத்தையும் கொடுக்கணுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. இவங்க கூடன்னு சொல்லட்டும், அப்புறம் நான் சண்டை வச்சுக்கிடுவேன்.
சரிங்க, ரொம்ப பசிக்கு, வாங்க நம்மளும் சாப்பிட்டு வந்துருவோம்.
சாப்பாடெல்லாம் கீழே கொண்டு வந்தாச்சுல்ல, இங்கே தானே இருக்கு.
ஆமாங்க, சமையல்காரங்க கிளம்பும் போதே மொட்டை மாடியில இருந்து கீழே இறக்கி கொண்டு வந்து அடுப்பங்கரையில வச்சுட்டு போயிட்டாங்க. இங்கே தான் இருக்கு, வாங்க நம்ம உள்ள உட்காந்து சாப்பிட்டுருவோம்.